எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai kitchen. சித்தம் கொடுத்த வள்ளல் சீதக்காதி வாழ்ந்த கடற்கரை நகரம் எங்கள் கீழக்கரை. கீழக்கரையோட பேச்சு வழக்கு பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். தாய்மொழியாக நம்ம தமிழ் மொழி பேச்சு வழக்கில் இடம் சார்ந்து, தொழில் சார்ந்து, சமூகம் சார்ந்து இடத்திற்கு இடம் மாறுபடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறுபடக்கூடிய இந்த பேச்சு வழக்கை தான் நம்ம வட்டார வழக்குன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி ஸ்லாங் இருக்கும். இப்போ நீங்கள் கீழக்கரை எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு மாதிரியான பேச்சாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி அங்கேயும் வந்து வெவ்வேறு விதமாக பேசுவாங்க. நம்ம எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்மளோட ஸ்லாங்கை வச்சு நீங்கள் எந்த ஊருக்காரவங்க இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ எங்கள் கீழக்கரைக்கே உண்டான இந்த தனித்துவமான பேச்சை கடல் அலையோட கொஞ்சம் விளையாடி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர் கீழக்கரை, இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம அம்மா முத்தாப்பாவெல்லாம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி ஸ்லாங் தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி பேசினா புரியுறது இல்லை. எங்கள் ஊர் பேச்சு வந்து ரொம்ப அன்பாகவும் இருக்கும், கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும். எப்படி பேசுவோன்னு பார்க்கலாமா? எங்கள் ஊரில் சின்ன குழந்தைங்களை கூட வாங்கம்மா போங்கம்மான்னு சொல்லிட்டு மரியாதையோடு தான் கூப்பிடுவோம். நாங்கள் அப்பாவை வாப்பான்னு கூப்பிடுவோம், அம்மாவை வந்து உம்மான்னு கூப்பிடுவோம். நிறைய ஊர்களில் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அண்ணனை வந்து காக்கான்னு கூப்பிடுவோம், அக்காவை வந்து லாத்தான்னு கூப்பிடுவோம். அண்ணன் ஒய்ஃபை வந்து யூஸ்வலாக வந்து மச்சன்னு கூப்பிடுவாங்க. பட் எங்கள் ஊரில் மச்சனும் கூப்பிடுவாங்க, காக்கா வண்டி அப்படின்னு கூப்பிடுவாங்க. மாமாவோட ஒய்ஃபை மாமின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் மாமா வண்டின்னு சொல்லுவாங்க. அடுப்பாங்கரைக்கு வந்து அடுப்படி, குழம்புக்கு வந்து ஆணம், வெஜிடபிள் சைடிஷ்க்கு வந்து துணைக்கறி, ரசத்துக்கு வந்து புளியானம். அப்புறம் சின்ன பவுலில் வந்து நம்ம சைடிஷ் வைப்போம்ல, அதுக்கு வந்து கறிப்பிங்கான், டப்புக்கு வளந்து, கரண்டி ஆப்பை, பப்பாளி பழம் பப்பல் பழம், தின்பண்டங்களுக்கு தீவன சாமான் சொல்லுவோம். வீடுக்கு வந்து ஊடு, நம்ம மேலே ஏறி போகிறோம்ல ஃபஸ்ட் ஃப்ளோர், அதை வந்து மெத்த ஊடு, ஸ்க்ரீனை வந்து ஸ்லாத்தின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து அலமாரிய அரிமால், நம்ம தெருவில் இருந்து ஒரு வழி போவோம்ல அதை சந்து இல்லைன்னா முடுக்குன்னு சொல்லுவோம். இப்போ பிள்ளைங்களாம் வந்து ஸ்கூலில் ஸ்டேஷனரியை வந்து தொலைச்சிட்டு வருவாங்க, அதுக்கு வந்து தொலைச்சிட்டு வராத அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து களை கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து வல்லா நாளைக்கு சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கிச்சனில் வந்து திங்ஸ்லாம் அங்கங்கே மெஸியாகி கிடந்துச்சுன்னா நம்ம சாமானை வந்து அரேஞ்ச் பண்ணி வை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எங்கள் ஊரில் வந்து ஒடுக்கி வை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டோட அந்த சென்டர் போர்ஷனை வந்து ஹாலுன்னு சொல்லுவோம். அப்போல்லாம் வந்து மண் போட்டு இருக்கும், அதை முத்தன்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோர் ரூம்னு சொல்லுவோம்.
ஸோ எங்கள் ஊரில் வந்து ஊட்டுக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வழி சொல்லுங்களேன் அப்படிங்கிறதுக்கு வழிக்கு லெக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அது ஆக்சுவலாக வந்து ஸ்லாப் மாதிரி இருக்கும். அது ஸ்லாப் இல்லை, க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். அதை வந்து யூஸ்வலாக பரண்டு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து மச்சின்னு சொல்லுவாங்க. மதியான டைமில் நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது கேராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது எங்கள் ஊரில் வந்து ஒரு மாதிரியாக படப்படன்னு வருதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து எக்ஸிபிஷன் போடுவாங்க. அதுக்கு வந்து பெருநாள் வெட்டை, பூ வெட்டை, இல்லைன்னா மணல் மேடுன்னு சொல்லுவோம். மீன் வாங்கும்போது கெட்டு போன மீனை வாங்கிட்டேன்டா, எதுக்கு நொந்து போன மீனை வாங்கினீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் மதியம் வச்ச குழம்பு நைட்டு வந்து நுரைச்சி போயிருந்துச்சுன்னா புளிச்சிருச்சின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து சளிச்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்குள்ளேயே தான் வந்து ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும் ஆண்கள் உட்கார்றதுக்கு, அது ஜான்சன் சொல்லுவாங்க. இப்போ கல்யாண டைமில் எங்கள் ஊரில் வந்து கல்யாண சாப்பாடு வந்து வீடுகளுக்கு தான் கொடுத்து விடுவோம். அதை வந்து ஊர் சோறு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஏதோ ஒரு நம்ம கிளாஸ் ஐட்டத்தை தூக்கிட்டு போகும்போது நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லுவாங்க பதனமாக தூக்கிட்டு போ அப்படின்னா கவனமாக தூக்கிட்டு போன்ற அர்த்தம். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து பசங்களுக்கு சொல்கிறோம், அவங்க கவனிக்காமல் அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா பராக்கு பார்க்காத அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பொருள் வந்து ரிப்பேராக போயிடுச்சு, அதை வந்து ரிப்பேருக்கு கொடுங்க அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஒக்கடை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டியிலலாம் போகும்போது நிறைய பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வாந்தி எடுத்துறாத அப்படிங்கிறதுக்கு சத்தி எடுத்துறாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நைட்டில் நமக்கு ஒரு வேலை இருக்குது, சீக்கிரமாக போயிட்டு வாங்கங்கிறதுக்கு தேரத்தோடு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு வந்து நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கோன்னு வைங்க, யாராவது வந்து ஒரு வேலை கொடுக்குறாங்க, அப்போ வந்து எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லாமல் மாச்சலாக இருக்குது, தயவு செஞ்சு இன்றைக்கி என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ தெருவில் வந்து ஒரு பெரிய ஸ்பேசியஸான இடத்துல இருந்து விளையாடுவோம்ல, அதை வந்து நாங்கள் வெட்டன்னு சொல்லுவோம். இப்போ யாராச்சும் நமக்கு ஒரு பொருள் தர்றாங்கன்னா அதை வேணான்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாங்கள் மானான்னு சொல்லுவோம். இப்போல்லாம் வந்து ஆயில்லாம் வந்து நிறைய பேக்கெட்லேயும் பாட்டில்ஸ்லேயும் வந்துருச்சு. முன்னெல்லாம் வந்து பாட்டிலை கொடுத்து விட்டு கடையில் தான் வாங்க விடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குத்தியில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. யாராச்சும் ரொம்ப நாள் குளிக்காமல் அழுக்காக இருந்தாங்கன்னா அவங்கள கசம் பிடிச்சவனே குளிக்க மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து வெளியில் பராக்கு காமிச்சு தான் சோறு ஊட்டுவாங்க. ஸோ அப்போ வந்து டாக் வந்துச்சுன்னா அங்கே பாரு தோதோ வருது, கோழி வந்துச்சுன்னா பாபா வருது, பூனை வந்துச்சுன்னா பூச்சை வருது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பசங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வருதுன்னு வைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதுக்கு வந்து நான் கற்று போட்டேன் உன்னோட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ உள்ள பசங்களுக்குலாம் வந்து டெரஸ்னு சொன்னால் தான் தெரியும். ஆனால் எங்கள் ஊரில் அப்போ உள்ள பசங்கள்லாம் மொட்டை மாடிக்கு போய் விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஊருக்கு போனோன்னா ஒன்று நாங்கள் வெளியில் போயிடுவோம், இல்லைன்னா வீட்டுக்கு யாராவது ஆட்கள் வந்துடுவாங்க. இதை எப்படி நாங்கள் சொல்லுவோம்னா நாங்கள் தாய் பிள்ளைவோ வீட்டுக்கு போயிட்டோம், இல்லைன்னா தாய் பிள்ளைவோ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ரிலேட்டிவ்ஸ்க்கு தாய் பிள்ளைவோ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பசங்க வந்து வீட்டில் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்கன்னா ஏன்டா இப்படி பெரலி பண்ணுறா அப்படின்னு கேட்போம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் பசங்களோட அவுட்டோர் கேம் என்னென்னா அந்த டயர் வச்சு ஓட்டுறது, அப்புறம் கிட்டி கம்பு, கட்டை போல் அந்த மாதிரி தான் விளையாடுவாங்க. இப்போ வந்து வீடியோ கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மொட்டை மாடியில் ஏதாவது காய வச்சுருக்காங்க வைங்க, பக்கத்தில் யாராவது நிற்கிறாங்கன்னா அதை பற்றி விடு, அந்த காக்கையை பற்றி விடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விரட்டுறதுக்கு தான் பற்றி விடுன்னு நாங்கள் சொல்லுவோம். அப்புறம் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் காக்கான்னு சொல்ல மாட்டோம், காக்கைன்னு தான் சொல்லுவோம். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல நிறைய கூட்டமாக சத்தமாக இருந்துச்சுன்னா ஏன் அங்கே கூகுண்டு இருக்குது அப்படின்னு கேட்போம். வெளியில் போன கொசு கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒழுங்கு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இப்போது கடையில் போய் ஒரு பொருள் வாங்க போகிறோம். எக்ஸாம்பிள் வந்து பிஸ்கெட் இருக்கா அப்படிங்கிறதுக்கு பிஸ்கெட் இருக்குதா அப்படின்னு கேட்போம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து எந்திரிச்ச உடனே பல் தீட்டுறது கிடையாது. ஸோ எந்திரிச்சு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆறாமற பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவோம், பல்ல விளக்கு பல்ல விளக்குன்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து பல்ல தீட்டு அப்படிம்பாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது சீக்கிரம் தூங்காட்டா எங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாக்கப்பா வர்றான், மோவனி பிசாசு வருது அப்படின்னு சொல்லி தான் பயமுறுத்துவாங்க. நம்ம திருடன்னு சொல்கிறோம்ல, எங்கள் ஊரில் வந்து கள்ளன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளோட அம்மா வந்து நமக்கு பரிமாறுறாங்கன்னு வைங்களேன், அப்போ நம்ம போதும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தாட்டா இன்னும் கொஞ்சம் போட்டுக்க, காணாட்டா இன்னும் கொஞ்சம் போட்டுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு பத்தலைன்னா அப்படிங்கிறதுக்கு தான் பத்தாட்டா காணாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எல்லா ஊர்கள்லையும் வந்து கல்யாண சாப்பாடுக்கு வந்து இலை சாப்பாடு போடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து சகன் சாப்பாடு போடுவாங்க. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து கொஞ்சம் மாறிட்டு வர்றாங்க. சகனில் சுற்றி 4 பேர் உட்காந்து அன்பை பரிமாறி சாப்பிடும்போது அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ எங்கள் ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பெரகண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வேலையே இல்லாமல் யாராச்சும் ஊர்க்கதை பேசிட்டு தெருக்கு தெரு போய் பேசிட்டு, அப்புறம் இல்லைன்னா ஃபோன் பண்ணி, இந்த காலத்துலலாம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறவங்கள ஊர் பலாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காசிப்பிங் பண்ணுறவங்கள தான் ஊர் பலாய்ன்னு சொல்லுவாங்க. இப்போது யாராவது வந்து ஒரு வாரம் கழித்து குளிக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க உடம்புலாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஊத்தையாக இருக்கும், நல்லா தேய்ச்சி குளி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பசங்களை திட்டுறதும் அவ்வளோ மரியாதையாக திட்டுவாங்க. ஹயாத்து நெளிச்சு பெறுவான், சதுர வாழ்வு பெறுவான் அப்படின்லாம் சொல்லி திட்டுவாங்க. ஸோ பிள்ளைங்களோட ஹயாத்துங்கிறது அவங்களோட வாழ்நாளை நீட்டிச்சு போடுறதுக்கு தான் அப்படி. சதுர வாழ்வு பெறுவான்னா நல்ல சரீர சுகம் பெறுவான் அப்படிங்கிறத தான் அந்த மாதிரி பேசுவாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் முஹர்ரம் மாதம் 10வது நாள் ஊமச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. மஞ்சள் சோறு நிறைய வீடுகளில் செய்வாங்க, பசங்க போய் வாங்குவாங்க. கடற்குழி பெருநாள் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அது எப்பன்னா சபர் மாதம் கடைசி புதனில். கடல் பெருநாள் வந்து ஈவினிங் டைமில் Beach க்கு போய் அவல் இல்லைன்னா சேமியா கொண்டு போய் வச்சு அங்கே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நிறையவே கம்மியாயிடுச்சு. பட் ஒரு சில பேர் வந்து இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கடல்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கடல் பெருநாளைக்கு வந்து நான் சின்ன வயசில் போயிருக்கேன். பட் இப்போலாம் வந்து அந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நான் எப்போ ஊருக்கு போனாலும் கண்டிப்பாக வந்து Beach க்கு போவேன். இன்றைக்கி நான் காமிச்சிருக்கிறது 2 Beach. ஒன்று வந்து கீழக்கரை எங்கள் ஊர் Beach, இன்னொன்று வந்து பக்கிரப்பா Beach.
ஊருக்கு போனால் நான் தோட்டத்துக்கும் போவேன். அங்கேயும் போய் ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் ஒவ்வொரு டைமும் போயிருக்கும்போது எடுத்திருக்கக்கூடிய வீடியோ கிளிப்ஸை தான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ரொம்ப மரியாதையாக தான் கூப்பிடுவாங்க, வாங்க போங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுவாங்க. மீதி காசு அப்படிங்கிறதுக்கு மிச்ச காசு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லேயும் கீழக்கரையிலையும் அந்த மாதிரி மிச்ச காசுன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் ஒன்றா சேர்த்துங்கிறதுக்கு ஒட்டுக்கா, வதக்குறதுக்கு வணக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ நான் சின்ன வயசாக இருக்கும்போது நோம்பு டைம்லலாம் வந்து நாங்கள் போலை வச்சு தான் விளையாடுவோம். ஏன்னா ஓடி ஆடி விளையாண்டா நோம்பு வச்சுட்டு ரொம்ப தண்ணி தாக அடிக்கும், பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து விளையாடுற மாதிரி விளையாட்டு தான் விளையாடுவோம். நாங்கள் வந்து பளிங்கிக்கு தான் போலன்னு சொல்லுவோம். அப்புறம் தொழுகைக்கு யூஸ் பண்ணுற முசல்லாக்கு சல்லாப்பாய் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம குரானெல்லாம் வச்சு ஓதுவோம்ல, அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கும்ல உடன் அந்த பலகை, அதுக்கு வந்து ரைஹாலி பலகை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குழந்தைங்க வந்து சில நேரங்களில் திடீர்னு அழுவாங்க, அது என்னன்னே தெரியாது. எறும்பு கடிச்சிருக்கும், இல்லைன்னா காது வலியாக இருக்கும், வயிறு வலிக்கும். இந்த மாதிரி நேரங்கள்லாம் அவங்க திடீர்னு அழுகும்போது ரொம்ப கற்று கத்துன்னு கத்துவாங்க. அதுக்கு எங்கள் ஊரில் வந்து கொளறான் கொளறான் கொளறிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கத்துறதுக்கு தான் கொளறதுன்னு சொல்லுவோம். அப்புறம் எங்கள் ஊரில் பட்டப்பேர்லாம் நிறைய சொல்லி கூப்பிடுவாங்க. இப்போ அது நிறையவே குறைஞ்சிருச்சு. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், குட்டையாக இருந்தாங்கன்னா அவங்கள குட்டைத்தாராங்கிறது, நெட்டையாக இருந்தாங்கன்னா அவங்கள நெட்டை கொக்குங்கிறது, இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இருக்கும். அப்புறம் ரோட்டில் வந்து சாக்கடையெல்லாம் ஓடும்ல, ட்ரைனேஜ். ஸோ அதுக்கு வந்து கானுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ நம்ம கிச்சன்லேயோ இல்லைன்னா பாத்ரூம்க்கு வெளிலையோ யூஸ் பண்ணுவோம்ல மிதியடியை, அதை வந்து நாங்கள் கால் மிதின்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் கல்யாண டைமில் சில ஃபங்க்ஷன்ஸும் வைப்பாங்க. முன்னாடி நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அதுவுமே கம்மியாயிடுச்சு. சிறை கழட்டுதல், கல்யாண நாள், பந்தல், ஏர்வாடி கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் மறுவீடு, இதெல்லாம் எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வேண்டாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சிறை கழட்டுற அன்னைக்கு வட்டா கொண்டு போவாங்க. அப்புறம் வந்து நெய் மஞ்சனம் தொட்டு விடுவாங்க. நாசுவ வீடு தான் பழங்கள்லாம் வச்சு வட்டா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. முடி வெட்டுவாங்கல்ல, பிள்ளைங்களுக்கெல்லாம் மொட்டை போடுவாங்கல்ல, அவங்கள நாசுவ வீடுன்னு சொல்லுவாங்க. மருதாணியை மறுவண்டின்னு சொல்லுவாங்க. நடுராத்திரியை நடுச்சாமம் அப்படிம்பாங்க. எங்கள் ஊரில் முன்னாடிலாம் வந்து சாமத்தில் தான் கல்யாணம் முடிப்பாங்க. 1 மணி 2 மணி ஆயிரும். ஆனால் இப்போ வந்து இஷா தொழுதுட்டு வந்து கல்யாணம் முடிச்சிடுறாங்க. அப்புறம் வளைகாப்பை வந்து எங்கள் ஊரில் மறுவண்டி தொட்டு விடுற ஃபங்க்ஷன் அப்படின்னு வைப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணுக்கு வளையல் போட்டு மருதாணி தொட்டு விடுவாங்க. கல்யாணம் அன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டில் வச்சு தான் கைப்பிடிச்சு விடுவாங்க. ஸோ அந்த இதை வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த ரூம்பை, அதை வந்து மரவண கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரே வீட்டிலேயே பொண்ணு கொடுத்து மாப்பிள்ளை எடுத்தாங்கன்னா அதை குண்டாமத்து சம்மந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்மாவோட உம்மாவை உம்மம்மானும், உம்மாவோட வாப்பாவை முத்தாப்பான்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு கடையில் வந்து அவசரமாக ஒரு பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. பசங்க நிறைய பேர் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எப்படியாவது வாங்கி கேட்கணும். அவங்கள எப்படி தாஜா பண்ணணும்னா நல்லா இருந்துருவா சீதேவி வாங்கி தந்துருமா அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் ஊரில் வந்து சின்ன பிள்ளைங்களையுமே வந்து ரொம்ப மரியாதையாக தான் கூப்பிடுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டேய் அடியா அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறதை விட வாங்கம்மா வாங்க வாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க சின்ன பிள்ளைங்களையும். அப்புறம் எங்கள் ஊரில் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பலகையில் தான் ஓதுவோம். ஸோ பலகையில் எழுதி போட்டு மாலா யூஸ் பண்ணி அழிப்போம். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அப்போல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பலகை யூஸ் பண்ணி தான் அலிஃப் பாத்தா சொல்லி தருவாங்க. பட் இப்போ உள்ள ஜென்ரேஷன்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து குரான் ஓத ஆரம்பிச்சிடுறாங்க. பலகையில் ஒரு மையை வச்சு எழுதி அதை நம்ம ஓதி முடித்ததுக்கப்புறம் மாலாவை யூஸ் பண்ணி அதை அழித்து காய வச்சு திரும்ப அடுத்த நாள் வந்து நமக்கு எழுதி கொடுப்பாங்க. பள்ளியில் ஓதி தர்றாங்கல்ல, அந்த லேடியை வந்து பள்ளிலாத்தா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஜென்ஸை வந்து ஆலிம்சா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து உஸ்தாபி உஸ்தாது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் பேராசை பிடிச்சவளை வந்து ஹவாவை பிடிச்சவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிள்ளைங்க வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து யூரின் போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒன்றுக்கு இருந்துட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து எப்போவுமே வந்து நிறைய நகை போட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறது பிடிக்கும். அவங்கள வந்து மோவனி அப்படிம்பாங்க. அப்புறம் பசங்க வந்து அந்த செடி கொடிகள் பக்கம் போய் விளையாட போனாங்கன்னா அங்கிட்டு பூச்சி போட்டு இருக்கும் போயிடாத அப்படிம்பாங்க. இப்போ பசங்களை எடுத்துட்டிங்கன்னா லீவ் டைமில் மத்தியான டைம் இல்லைன்னா மஹரிப் டைம்லாம் வந்து வெளியில் விளையாடுவாங்க. ஸோ எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, உச்சி படையில் வெளியே போவாத, மாலை மஹரிப் நேரம் வெளியே போவாத அப்படின்னு சொல்லுவாங்க. மதியான நேரத்தை வந்து உச்சி படைன்னு சொல்லுவாங்க. அந்த ஈவினிங் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் உள்ளதை வந்து மாலை மஹரிப் நேரம்னு சொல்லுவாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் பேசுவாங்க. ரஜினி டைலாக் மாதிரி வயசானாலும் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி நம்ம எங்கே போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்மளோட ஸ்லாங் வந்து நம்மளை காமிச்சு கொடுத்துரும். கீழக்கரைக்கே உண்டான இந்த தனித்துவமிக்க பேச்சு முன்ன காலத்தில் பேசிட்டு வந்தாங்க. இப்போது அது நிறையவே கம்மியாயிடுச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி பேச்சு தெரியறதில்ல. பட் எங்களை மாதிரி 90s கிட்ஸுக்கெலாம் வந்து அது இன்னுமே வந்து பேச்சு வழக்கில் இருக்குது. ஸோ இதை வச்சே வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் வேறு ஊருக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா please like, comment, share and subscribe my channel. Thank you.